Hello friends, egg macaroni biryani குக்கரில் செய்யலாம் ஈஸியாக. எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை சின்னதா, கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சின்னதாக அன்னாச்சி பூ, சின்னதாக கொஞ்சம் கல்பாசி, ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஓரளவு ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பெரிய ஸ்பூனில் நிறையா அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். புதினா மல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச ரெண்டு தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கலாம். ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
மக்ருனியை இதிலே சேர்த்து வதக்கிக்கலாம் நல்லா கொஞ்சம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மக்ருனி இதில் நல்லா வதக்கிக்குவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மக்ருனி போட்டு வதக்கியாச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். மக்ருனி மூழ்கி அது மேலே ஒரு இன்ச் அளவுக்கு தண்ணி நிற்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிது. இப்போ இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு முட்டை ஊற்றிருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு முட்டை ஊற்றிக்கலாம். முட்டையை மேலே ஊற்றி குக்கரை மூடி வச்சுக்கலாம். மூணு விசில் வேகமாகவும் ஒரு விசில் ஸ்லோவாக வச்சு விட்டு எடுத்திருக்கேன். எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா வந்திருக்கு. முட்டை மக்ரோனி பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
முட்டை மக்ரோனி பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.